மூன்று நாட்கள் நசிகேதன் யமலோக வாசல்லே காத்திருக்கார். யமதர்மன் வரார், மூன்றாவது நாள் வராரு. வந்தோடனே அவரோட மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க, ஐயா இதை மாதிரி ஒரு சிறுவன் மூன்று நாளாக வந்து உங்களை பார்க்க காத்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே மந்திரிங்கள்லாம் சொன்னோன்னே பரபரப்பாக யமதர்மன் கிளம்பி வாங்க நானே வர்றேன் அப்படின்னு சொல்லி யமலோகத்தோட வாசலுக்கு வந்து, அப்பா சிறுவனே, நீ வந்து மூ வந்து மூணு நாள் ஆகுதான், உன்னைய மூணு நாள் நான் காக்க வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு. அதற்கு பலனா நான் என்ன பண்ணுறேன், மூன்று வரங்கள் உனக்கு தரேன், நீ முதல்ல கேளுப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு முதல்ல தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க அந்த சிறுவனுக்கு. ரொம்ப சந்தோஷம் யமதர்மராஜா, நான் முதல்ல வந்து என்ன கேட்குறேன் அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி வயதான பசுக்களை தானம் கொடுத்துட்டாரு, எங்கள் அப்பாவை நீங்கள் தண்டிச்சிடாதீங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவரே தெரியாமல் தான் அப்படி ஒரு தவறை நிகழ்த்திட்டாரு. நான் இப்போ திரும்ப போகிறேன், நான் வந்திருக்கிறதோ யமலோகம், நான் திரும்ப பூலோகத்துக்கு போனால் எங்கள் அப்பா வந்திருக்கிறது என் பையன்தான், என்னோட பையன் நசிகேதன் தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய நான் எப்படி குணநலனோடு இருக்கணும், என்னை அப்படியே ஏற்றுக்கணும். அதாவது நான் ஒரு பேயோ பீசாசோ பூதமோ அப்படின்னு நினச்சி என்னை பார்த்து பயப்படக்கூடாது, என்னைய அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான் இந்த சிறுவன். உடனே இவர் சொல்கிறார், உன்னோட வேதனை எனக்கு புரியுதுப்பா, நீ திரும்ப இப்போ பூலோகம் போனால் கூட உங்கள் அப்பா உன்னை அப்படியே ஏற்றுப்பாரு, நீ என்னோட பையன்தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஏற்றுப்பாரு, இதான் நான் கொடு உனக்கு கொடுக்குற முதல் வரம் அப்படின்னு சொல்லிடுறார்.